ஓய்வெடுத்துக் கொண்ட வேந்தன் வைதீகரின் கட்டளைப்படி முழு நிலவுக்கு அடுத்த நாள் மாலை நேரத்தில் அவரது மாளிகைக்கு சென்றான். அவரது மாளிகைக்குள் நுழையும் போதே வாயில் வரை வந்து வரவேற்ற வைதீகர், வா வேந்தா, வா வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் குறிப்பிட்டதை போன்று சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறாய், உள்ளே வா என பாராட்டி அவரது மாளிகைக்குள் அழைத்து சென்றார். அவரது கட்டளையை எதிர்பார்த்து கொண்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தான் வேந்தன். வேந்தா, உன்னை எதற்காக மூன்று தினங்கள் ஓய்வெடுக்க சொன்னேன் என்று தெரியுமா என வினவினார் வைதீகர். தெரியாது வைதீகரே, தாங்களே அதையும் கூறிவிடுங்கள். சரி, கூறுகிறேன் என்றவர் அவனது முகத்தையே சில கண நேரங்கள் தொடர்ந்து உற்று பார்த்து கொண்டிருந்தார். பிறகு, வேந்தா, உன் வாழ்வில் நீ இதுவரை செய்த காரியங்களை விட இப்போது செய்யப்போகும் பணி மகத்தானது, மிகவும் முக்கியமானதும் கூட. அடுத்த சில திங்கள் காலங்கள் உறக்கம், இன்பம், மகிழ்ச்சி, பசி என அனைத்து உணர்ச்சிகளையும் மழுங்கடித்துவிட்டு நான் குறிப்பிட போகும் பணியை சாதுரியமாக நிறைவேற்ற வேண்டும். ஆதலால் தான் உன்னை நான் கடந்த சில நாட்களாக எந்த பணியையும் மேற்கொள்ளாமல் முற்றிலும் ஓய்வெடுக்கச் சொன்னேன். தங்கள் உத்தரவு எதுவானாலும் அதனை சிரமேற்கொண்டு திறம்பட நிறைவேற்ற காத்திருக்கிறேன். உத்தரவிடுங்கள். எனக்கு தெரியும் வேந்தா, எனக்கு தெரியும் நீ திறமையாக நிறைவேற்றுவாய் என்று. இருப்பினும் நீ செய்ய போகும் பணியின் முக்கியத்துவத்தை கருதி உன்னை எச்சரிக்க வேண்டியது எனது கடமை. அப்படி என்ன முக்கியமான பணியை தாங்கள் எனக்கு வழங்கப் போகிறீர்கள்? போரினை தொடங்கவிருக்கிறாய் நீ என வைத்தீகர் கூறியதுதான் தாமதம். அடுத்த கணம் அதிர்ச்சியில் வியர்த்து விட்டான் வேந்தன். வைதீகரே, என்ன கூறுகிறீர்கள்? நான் போரினை தொடங்கப் போகிறேனா? யார் மீது, எதற்காக என வியந்தபடியே பதற்றத்துடன் வினவினான் வேந்தன். வைதீகர் சிரித்தபடியே, நீ பதறும் அளவிற்கு உனக்கு நான் எந்த அபாயகரமான பணியையும் வழங்கப் போவதில்லை. போர் செய்தியை நீ கொண்டு செல்லவிருக்கிறாய் என்பதைத்தான் நீ போரினை தொடங்கவிருக்கிறாய் என்றேன் நான். ஓ, இதுதானா செய்தி? நீ போரினை தொடங்கவிருக்கிறாய் என்றதும் பதறிவிட்டேன் நான் என்றவன், போர் செய்தியை நான் எங்கு கொண்டு செல்ல வேண்டும், புகாருக்கா என வினவவும் செய்தான். புகாருக்கு இல்லை வேந்தா, சேர தலைநகர் வஞ்சி மாநகரத்திற்கு. வஞ்சி மாநகரத்திற்கா? ஆம். அங்கு நாம் எதற்காக போர் செய்தியை கொண்டு செல்ல வேண்டும்? சோழ இளவல் வளவன் மீது முறைப்படி போரை தொடுக்கலாம் எனும் மனநிலைக்கு நம் மன்னர் வந்துவிட்டார். ஆதலால் அது சம்பந்தமான ஓலை ஒன்றை நீ சேரமான் பெருஞ்சேரலாதனிடம் கொடுத்துவிட்டு அவர் அளிக்கும் பதில் ஓலையையும் பெற்று வர வேண்டும். தங்கள் உத்தரவு வைதீகரே, எப்போது நான் கிளம்ப வேண்டும்? இப்பொழுதே. இப்பொழுதே வா. ஆம். ஓலை?
சற்று பொறு என்றவர் தங்க பெட்டியில் ஓலை சுவடிகளுக்கு இடையில் எழுதப்படாமல் வைத்திருந்த ஒரு பனை ஓலை மற்றும் தங்க எழுத்தாணி ஒன்றையும் எடுத்தவர் அதில் எழுதத் தொடங்கினார். பிறகு அந்த ஓலைக்கு முன்னும் பின்னும் ஒவ்வொரு வெற்று ஓலையை இணைத்தவர், வேந்தா, இந்த ஓலையை தான் நீ பத்திரமாக சேர மன்னனிடம் அளிக்க வேண்டும். உன் பணி சேர மன்னரை சந்திப்பதோடு நின்றுவிடப் போவதில்லை. அதன் பிறகு நான் என வேந்தன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த வைதீகர் பாகவதர், இந்த ஓலையை நீ சேர மன்னரிடம் அளித்த பிறகு அவர் இரு ஓலைகளை அளிப்பார். அதில் ஒரு ஓலை நமக்கு, இன்னொன்று பாண்டிய மன்னருக்கு. அந்த ஓலையையும் நீ பாண்டியர் தலைநகர் கூடல் மாநகருக்கு எடுத்து சென்று பாண்டியரிடம் சேர்ப்பிக்க வேண்டும். அவரும் பதில் ஓலையை உன்னிடம் அளிப்பார். அந்த ஓலைகளையும் நீ பத்திரமாக இங்கு எடுத்து வர வேண்டும். குறுகிய காலத்திற்குள் நீ மிக நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டும். தேவை ஏற்படும் போது உன்னிடம் இருக்கும் இலச்சியனை பதக்கத்தை பயன்படுத்திக் கொள். அது மட்டுமல்லாமல் இந்த பொற்கழஞ்சுகளையும் உன் வழிச்செலவுக்கு எடுத்துக்கொள் என்றவர் ஒரு சுருக்கு பையையும் தன் கையில் இருந்த ஓலையையும் அவனிடம் கொடுத்தார். அவற்றை வாங்கி தன் இடையின் அரை சுருளில் முடிந்து கொண்டான் வேந்தன். இன்று இரவே நீ உறைந்தையிலிருந்து புறப்பட வேண்டும். நீ மட்டும் புறப்படு, உனக்கு துணையாக யாரும் வேண்டாம். அதிக காவலோடு சென்றால் நம் எதிரிகளின் ஒற்றற் பார்வை உன்மீது விழுந்தாலும் விழக்கூடும். மாறு வேடத்தில் செல். நாளை காலை கதிரவன் உதித்து இரண்டாவது சாமத்தின் முதல் நாழிகையில் நீ இதனை பெருஞ்சேரலாதனிடம் சேர்ப்பிக்க வேண்டும். புரிகிறதா? இப்போது நான் இங்கிருந்து கிளம்பினால் அடுத்த மூன்று சாம நேரத்திற்கெல்லாம் வஞ்சி மாநகரத்தை அடைந்து விடுவேனே. அப்புறம் எதற்கு நான் நாளை காலை வரை காத்திருக்க வேண்டும்? மடையா, சொல்வதை மட்டும் செய், வீண் கேள்வி கேட்காதே. புரிகிறதா? புரிகிறது வைத்தீகரே. சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர், ஏன் என்றுதானே வினவினாய்? ஆம், நான் குறிப்பிட்டுள்ள நேரம்தான் நல்ல நேரம். ஆதலால் தான் உன்னை அந்த நேரத்தில் ஓலையை ஒப்படைக்கச் சொல்கிறேன். அப்போது முன்னெடுக்கும் பணி எந்த சூழலிலும் தோல்வியடையாது. கடந்த சில திங்கள்களாக இந்த நேரத்திற்காகத்தான் காத்திருந்தேன் நான். நல்லது வைதீகரே, நான் புறப்படவா? சரி, புறப்படு. காரியம் முக்கியம். சரி. வேறு ஏதேனும்? ம்ஹும். ஒரு கேள்வி பிரம்மராயரே. என்ன? தாங்கள் ஓலையில் என்ன எழுதியிருக்கிறீர்கள் என நான் அறிந்து கொள்ளலாமா? எதற்கு அதனை கேட்கிறாய்? நான் எடுத்துக்கொண்டு செல்லும் ஓலையில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை நான் அறிந்து வைத்திருப்பது நல்லதுதானே.
நீ அதை அறிய வேண்டிய அவசியம் இல்லை வேந்தா. ஒருவேளை நான் நம் எதிரிகளிடம் அகப்பட்டுக் கொண்டால் ஓலையில் இருக்கும் ரகசியத்தை காப்பாற்ற இந்த ஓலையை அழிக்க நேர்ந்தாலும் நேரலாம். அப்படிப்பட்ட சூழலில் ஓலையில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை நான் அறிந்திருந்தால் ஓலை இல்லாவிட்டாலும் செய்தியை உரியவரிடம் சேர்ப்பித்துவிட இயலும் அல்லவா? அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் வேந்தா. இந்த ஓலை எதிரிகளிடம் சிக்கினாலும் அவர்களால் அதனை வாசிக்க இயலாது. பழமையான மொழியில் எழுதியிருக்கிறேன் நான். ஒற்றர்களை பற்றிய எந்தவித அச்சமும் கொள்ளாமல் நீ பயணிக்கலாம். ஆனால் வழியில் கூத்து மது மாது என்று உன் கவனத்தை திசை திருப்பி நம் திட்டத்தை பாழ்படுத்தி விடாதே. இந்த ஓலை பெருஞ்சேரலாதனின் கையில் கிடைத்த பிறகு ஒட்டுமொத்த தமிழகத்தின் அரசியல் நிலையே மாறப்போகிறது. அரண்மனைக்குச் சென்று இந்த ஓலையில் அரசரின் முத்திரையை பதித்துக் கொண்டு நீ புறப்படு என்று கட்டளையிட்டார். ஓலையை பெற்றுக்கொண்ட வேந்தனும் அங்கிருந்து அரண்மனையை நோக்கி புறப்பட்டான். வைதீகரும் அவரது வழிபாட்டுப் பணிகளை மேற்கொள்ள காவிரிக்கரையை நோக்கி விரைந்தார். அப்போது அவர்கள் இருவரின் உரையாடல்களையும் பக்கத்து அறையில் பணிபுரிந்து கொண்டிருந்தபடி ஒட்டுக்கேட்ட வைதீகரின் பணிப்பெண் இழிந்த கிழத்தி அங்கிருந்து கிளம்பி காலனை சந்தித்து தகவலை தெரிவித்தாள். அவள் கூறிய செய்திகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் கேட்டுக்கொண்டான். அமைதியாக நின்ற காலனிடம் அவள்,
தலைவரே, நான் நிற்கவா அல்லது கிளம்பவா?
என வினவினாள். புரவி செலுத்த தெரியுமா உனக்கு?
செலுத்துவேன். ஆனால் புரவி முரண்டு பிடிக்காமல் சமத்தாக இருக்கும் பட்சத்தில்.
என பாதியிலேயே கூறி முடித்தாள் அந்த இழிந்த கிழத்தி. நல்லது என்றவன் அவனது மாளிகையில் இருந்த ஒரு அறையை சுட்டிக்காட்டி, எனக்காக நீ ஒரு பணியை செய்ய வேண்டும். அந்த அறைக்குச் சென்று நீராடிவிட்டு வா. மற்றதை உனக்கு நான் அதன் பிறகு சொல்கிறேன் எனக் கூற அவள் அவசரமாக அந்த அறைக்குள் சென்று நீராடத் தயாரானாள். அன்றிரவு வைதீகர் மற்றும் இருங்கோவேள் பேசியதை ஒட்டு கேட்டுக் கொண்டதிலிருந்தும் இன்று வைதீகர் வேந்தனுக்கு அளித்த கட்டளையையும் தொகுத்து பார்த்தவன், எப்படியும் வேந்தன் தனது பயணத்தை விரைந்து மேற்கொள்ள மாட்டான். நாளை காலை முதல் சாமத்தில் வஞ்சிமா நகரத்தை அடையுமாறும் அதே நேரம் ஒற்றர்களுக்கு எந்தவித சந்தேகமும் ஏற்படாத அளவிற்கும் பொறுமையாகத்தான் பயணம் செய்வான். இங்கிருந்து விரைவாகச் சென்றால் எப்படியும் அவனை வழிமறித்து அவனது ஓலையை கைப்பற்றி விடலாம். ஓலையை கைப்பற்றினாலோ அல்லது ஓலையை கைப்பற்றி அவனை கொன்றாலோ வைதீகர் மற்றும் இருங்கோ தமது திட்டத்தை எதிரிகள் அறிந்து கொண்டு விட்டார்கள் என்று எச்சரிக்கை அடைந்து திட்டத்தை மாற்றி விடுவார்கள். ஓலையை கைப்பற்றினாலும் அதில் எழுதியிருக்கும் செய்தியை அறிந்து கொள்ள இயலாது.
ஓலையையும் கைப்பற்றக்கூடாது. அதே நேரம் அதில் அடங்கியிருக்கும் ரகசிய தகவலையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்வது என பலமாக சிந்தித்த போதுதான் இந்த பணிப்பெண்ணை பயன்படுத்திக் கொள்வதுதான் சரியானதாக இருக்கும் எனும் முடிவுக்கு வந்தவன் அவளை உடனே கிளம்பு என்று கட்டளையிட்டிருந்தான். அவளும் காலம் தாழ்த்தாமல் உடனே கிளம்பியிருந்தாள். அவள் திரும்பி வந்தபோது கையில் ஒரு ஓலையுடன் நின்று கொண்டிருந்தான் காளன். அந்த ஓலையை அவளிடம் கொடுத்தவன், உறைந்தைக்கு மேற்கே சேரத்தலைநகர் வஞ்சிமா நகரம் கருவூரை நோக்கிச் செல்லும் ராஜபாட்டையில் ஒரு காவத தூரம் பயணம் மேற்கொண்டால் ஒரு சிறு நீரோடை காவிரி நதியுடன் சங்கமிக்கும். அந்த சங்கமத்தை தாண்டினால் ஒரு குடிசை வீடு தனியாக காணப்படும். அந்த வீட்டில் என காளன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்தவள்,
வஞ்சிக்கும் உறைந்தைக்கும் இடையில் காவிரியில் பல நீரோடைகள் கலக்கின்றனவே, நீங்கள் கூறும் ஓடையை நான் எப்படி அடையாளம் காண்பது?
என வினவினாள். காவிரியில் கலக்கும் ஓடைகள் அனைத்திலும் நீர் செறிந்து காணப்படும். ஆனால் நான் கூறும் ஓடை வறண்டு மணல் திட்டு திட்டாக காணப்படும். பெருமழை பெய்தால் மட்டுமே அவ்வோடையில் நீர் செறிந்து வரும். இல்லையேல் அது மணல் ஓடையாகவே காணப்படும் என்றவன் கூற வந்ததை முழுவதுமாக கேள், பிறகு உன் சந்தேகங்களை நீ கேட்கலாம் என்றான் கோபத்துடன்.
சரி தலைவரே, மன்னியுங்கள்
என்று பணிந்தாள் அவள். அந்த ஓலை குடிசைக்கு முன் பிடாரியின் சிலை ஒன்றும் காணப்படும். அச்சிலை முன்பு ஒரு விளக்கும் ஏற்றப்பட்டிருக்கும்.
பிடாரி சிலை ஊருக்கு வெளியில் ஒதுக்குப்புறமாகத்தானே அமைந்திருக்கும். பிடாரி கோயிலுக்கு அருகினில் யாரும் வசிக்க மாட்டார்களே.
ஆதலால்தான் நான் ஊர் பேரை குறிப்பிடாமல் இந்த அடையாளத்தை உனக்கு கூறுகிறேன்.
சரி, அந்த குடிசையை அடைந்த பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்?
உன் கையில் இருக்கும் ஓலையை அந்த வீட்டில் வசிக்கும் பெண்ணிடம் நீ சேர்ப்பிக்க வேண்டும்
அப்படியே ஆகட்டும். சரி, நான் புறப்படுகிறேன்.
என கூறிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பியவளை தடுத்து நிறுத்திய காளன், இதை பெற்றுக்கொள் என அவளிடம் தனது முத்திரை மோதிரத்தை நீட்டினான். அதை வாங்கி தன் இடையில் பத்திரமாக சொருகிக் கொண்டவள்,
எதற்கு உங்கள் முத்திரை மோதிரத்தை அளிக்கிறீர்கள்? ஓலையுடன் சேர்த்து காட்டுவதற்கா?
இல்லை, வழியில் இருங்கோவின் வீரர்கள் அல்லது ஒற்றர்கள் யாராவது உன்னை தடுத்து நிறுத்தினால் இந்த முத்திரை மோதிரத்தை நீ பயன்படுத்திக் கொள்ளலாம். பிறகு உனக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது என்றவன் அவளிடம், உனக்கு வாசிக்கத் தெரியுமா என வினவினான்.
தெரியும்.
அப்படியெனில் நீ இந்த ஓலையை என் கண் முன்னாலேயே வாசித்துவிடு.
இது ரகசிய ஓலை அல்லவா?
ஆம்.
பிறகு எதற்கு தாங்கள் என்னை வாசிக்க சொல்கிறீர்கள்?
ஒருவேளை யாராவது வழியில் உன்னை பரிசோதித்தாலோ அல்லது இந்த ஓலையை பார்க்க நேர்ந்தாலோ இதை நீ சிதைத்து விட வேண்டும். இந்த ஓலையை விட இதில் எழுதப்பட்டிருக்கும் செய்திதான் முக்கியம். அது நிச்சயம் அடுத்த ஒரு ஓரை பொழுதிற்குள் அப்பெண்ணை அடைந்தே தீர வேண்டும்.
உங்கள் முத்திரை மோதிரம்தான் என்னிடம் இருக்கிறதே. அரண்மனை காவல் தலைவர் எனக்கிட்ட பணி என கூறினால் யார் என்னை தடுக்கப் போகிறார்கள்?
ஒருவேளை இந்த முத்திரை மோதிரத்திற்கு அவர்கள் பணிய மறுத்துவிட்டாலும் உன்னை வலிய சோதனையிட முயன்றாலும் செய்தி குறிப்பிட்ட நேரத்திற்குள் சென்று சேர்ந்துவிட வேண்டும் அல்லவா? அதற்குத்தான்
தங்கள் உத்தரவு.
என்றவள் அந்த ஓலையை அவன் கண்முன்னே வாசிக்கவும் செய்தாள். பிறகு அவளை அவனது மாளிகைக்கு பின்புறமாக அழைத்து சென்றவன் அவனது புரவி மீது ஏற்றினான். அந்த புரவியின் காதுகளில் ஏதோ சில சொற்களை கூறியவன் பிறகு, இது என் புரவி, மிகவும் புத்திசாலித்தனமானதும் கூட. எப்பேற்பட்ட ஆபத்து நேர்ந்தாலும் மிரளாது, தைரியமானது. ஆதலால் இதன் மீது நீ அச்சமின்றி தைரியமாக பயணிக்கலாம். நீ பயணிக்க வேண்டிய இலக்கண பாதை இப்புரவிக்கும் தெரியும். ஆதலால் உனக்கு வேலையும் குறைவே. இதன் கடிவாளத்தையும் பிடரியையும் மட்டும் பிடித்துக்கொண்டு பத்திரமாக அமர்ந்து கொள். வேந்தன் அரண்மனைக்குச் சென்று உறந்தையை விட்டு விலகுவதற்குள் நான் குறிப்பிட்ட பெண்ணிடம் நீ இந்த ஓலையை சேர்ப்பித்திருக்க வேண்டும் என அவளிடம் கூறியவன் அந்த கருமை நிற புரவியின் முதுகில் தட்ட சீரான வேகத்துடன் அப்புரவி பயணிக்கத் தொடங்கியது. காலனும் அரண்மனையை நோக்கி இரவு காவலர்களை கண்காணிக்கப் புறப்பட்டான். முழு நிலவுக்கு அடுத்த நாள் ஆகையால் அந்த முதல் சாம இரவு பொழுதில் நிலவும் கீழே வானத்திலே சிறைப்பட்டு கிடந்தது. நிலவொளியும் காணப்படாத இருள் மண்டிக் கிடந்த சாலையில் காலனின் கருமை நிற புரவியில் அவன் அளித்த ஓலை மற்றும் முத்திரை மோதிரம் இரண்டையும் பெற்றுக்கொண்ட அப்பணிப்பெண் உறைந்தை கோட்டை வாசலை கடந்து நேர் மேற்கே வஞ்சிமாநகர் செல்லும் சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தாள். புரவிக்கு பாதை தெரியும் என்று காலன் குறிப்பிட்டிருந்ததால் அவள் அதன் மீது அமர்ந்திருக்க புரவியே சீரான வேகத்தில் காவிரிக்கரையோரமாக அமைந்திருந்த ராஜபாட்டையில் அழைத்து சென்று கொண்டிருந்தது. சற்று தொலைவில் காவல் வீரர்கள் அவ்வழியாக செல்லும் அனைத்து பயணிகளையும் தீப்பந்த ஒளியில் சோதனை செய்து கொண்டிருப்பதைக் கண்டு புரவியை இழுத்து பிடித்து தயங்கி நின்றாள். புரவியை சிறிது நேரம் நிறுத்தி சிந்தித்தவள் பிறகு துணிச்சலுடன் அதே வழியில் செல்லலானாள். அவள் எதிர்பார்த்ததை போன்றே அவ்வீரர்கள் அவளை மறித்தார்கள். அவர்களிடம் தன்னிடம் இருந்த முத்திரை மோதிரத்தை காட்ட, என்ன பணியின் நிமித்தமாக இந்த இரவில் சென்று கொண்டிருக்கிறாய் என வினவினான் காவல் தலைவன். பதிலுக்கு அவள்,
அதை உங்களிடம் தெரிவிக்க எனக்கு உத்தரவு இல்லை.
என்றாள் அவள். நான் அனுமதித்தால் தான் உன்னால் இங்கிருந்து செல்லவே இயலும், தெரியுமா உனக்கு என மிரட்டினான் அவன்.
அரண்மனை காவல் தலைவரின் முத்திரை மோதிரத்தை காட்டியும் நீ பணியாமலிருப்பதை நான் திரும்பிச் சென்று மன்னரிடம் தெரிவித்தால் உனது நிலை என்ன ஆகும் தெரியுமா?
என திருப்பிக் கேட்டாள் அவள். என்ன ஆகும்?
முத்திரை மோதிரத்தை மதிக்காத உனக்கு ராஜ துரோக குற்றத்தில் மரண தண்டனை வழங்கப்படும். நினைவில் கொள்வது நல்லது.
என பிடிகொடுக்காமல் அதே நேரம் தந்திரத்துடனும் கூறினாள் அவள். இதற்கு மேல் அவளை தடுத்து நிறுத்தினால் ஆபத்து என்பதை உணர்ந்த காவலர் தலைவன் அவளுக்கு பணிந்து வழிவிட்டான். அவர்களிடமிருந்து தப்பித்ததும் உடனே அவள்,
வழியெங்கும் காவல் வீரர்கள் சூழ்ந்திருப்பார்கள்.
ஒவ்வொருவரிடமும் முத்திரை மோதிரத்தை காட்டி விளக்கமளித்துக் கொண்டிருக்க இயலாது. அதிலும் பெண்ணாகிய நான் தனியாக செல்வதனால் துணைக்கு வீரர்களை அனுப்பி வைத்தால் செல்லும் காரியமே வீணாகிவிடும்
என நினைத்தவள் ராஜபாட்டையிலிருந்து விலகி காவிரி கரையோரமாகவே சென்ற ஒற்றையடிப்பாதையில் புரவியை திருப்பினாள். நிலைமையை புரிந்து கொண்ட புரவியும் அவளது கட்டளைக்கு பணிந்து ஒற்றையடி பாதையில் பயணிக்கத் தொடங்கியது. காலன் திட்டமிட்டு அனுப்பியதை போன்றே புரவி அவளை சரியான நேரத்திற்கெல்லாம் அழைத்து சென்று சேர்த்தது. காலன் குறிப்பிட்ட அடையாளங்களுடன் கூடிய வீட்டிற்கு முன் சென்று நின்ற அப்புரவி சத்தமெழுப்பி கனைத்தது. உடனே அவள் புரவியிலிருந்து கீழே குதித்தாள். அதே நேரம் அப்புரவியை பார்த்து அவ்வீட்டிற்கு முன்புறம் கொட்டகையில் கட்டப்பட்டிருந்த மற்றொரு வெண்ணிறப் புரவியும் சேர்ந்து கனைத்தது. புரவிகளின் கனைப்பு சத்தத்தை கேட்டு அவ்வீட்டிலிருந்து வெளியே வந்த பெண் அந்த கருப்பு நிற புரவியை தடவி கொடுத்தாள். அப்போது ஒரு வாலிபக் காளை அந்த வீட்டிலிருந்து வெளியே வர அவனிடம் அப்புரவியை கொடுத்துவிட்டு அவள் புரவியில் வந்த பணிப்பெண்ணை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்குள் சென்றாள். அந்த காளையன் அப்புரவியை கொட்டகையில் கட்டி அதற்கு தீனி போட்டான். இரு பெண்களும் உள்ளே சென்றதும் அங்கு ஒரு வயதான பெரியவர் இருவரையும் வரவேற்று அமர வைத்தார். அவரது முகத்தில் காணப்பட்ட சுருக்கம், நரைமுடி, சவரம் செய்யாத அவரது தாடை மயிர் ஆகியவற்றைக் கண்டவள் இவர் அவளது தந்தையாக இருக்க வேண்டும், வெளியே புரவியை வாங்கிச் சென்றவன் இவளது தமையனாக இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டாள். காலன் அனுப்பிய பணிப்பெண்ணிடம்
என்ன செய்தி? அவர் வரவில்லையா?
என வினவினாள் அப்பெண்.
அவர் வரவில்லை. தங்களிடம் இந்த ஓலையை மட்டும் அளிக்கச் சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார்
என்று கூறிக்கொண்டு தனது இடையில் மறைத்து வைத்திருந்த ஓலையை எடுத்து அவளிடம் கொடுத்தாள். அதனை வாங்கி படித்தவள் அருகில் எரிந்து கொண்டிருந்த விளக்கினில் காட்ட அந்த ஓலை சுடர்விட்டு எரிந்தது. என்ன செய்தி என வினவினார் அப்பெரியவர்.
நம் மூவருக்கும் வேலை தொடங்கிவிட்டது
என தெரிவித்தாள் புன்சிரிப்புடன். அந்த பணிப்பெண்ணிடம் அவள்
இன்றிரவு நீ இங்கேயே தங்கிக்கொள். அண்ணனிடம் நேரில் அவரை சந்திப்பதாகத் தெரிவித்துவிடு
என கூறவும் அப்பெண்ணின் தமையன் காளையன் உள்ளே வரவும் நேரம் சரியாக இருந்தது. அவனிடம்,
தாங்கள் இருவரும் இங்கிருந்து கிளம்பி நான் ஏற்கனவே கூறியிருக்கும் கட்டளைகளை நிறைவேற்றுங்கள். நான் கூறியிருக்கும் இடத்தில் உங்கள் இருவரையும் நடுஜாமத்தில் சந்திக்கிறேன். புறப்படலாம்
என கூற அந்த பெரியவர், தாங்கள் மட்டும் தனியாகவா செல்லப் போகிறீர்கள் என அச்சத்துடன் வினவினார். அப்பெரியவர் அவளை மரியாதையுடன் அழைத்ததைக் கண்டு அப்பணிப்பெண் ஆச்சரியத்துடனே
இவர்கள் மூவரும் யாராக இருப்பார்கள்
என எண்ணிக்கொண்டு அவர்களை மாறி மாறி கவனிக்கலானாள். அங்கு காணப்பட்ட சில குறு வாள்களை எடுத்து தனது இடையில் மறைத்து வைத்தவள்
என்னை பற்றிய கவலை உங்கள் இருவருக்கும் வேண்டாம். என்னை காப்பாற்றிக் கொள்ள எனக்கு தெரியும்.
என கூறிக்கொண்டு வெளியே செல்லலானாள். அங்கு கட்டியிருந்த வெண்ணிற புரவியில் ஏறி வேகமாக உறைந்தையை நோக்கி கிழக்கு பக்கமாக பயணிக்கலானாள். வெளியே வந்த மற்ற மூவரும் அவள் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தார்கள்.